எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தருக்கு விரோதமாகவும் கலகம் பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியது இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த இந்த ஒரு வசனத்துல இரண்டு முறை ஒரு வார்த்தை வருகிறது. அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை, அவர்களுக்கு நீங்கள் பயப்படாதிருங்கள். ஏன் அவனுக்கு நாம் பயப்படக்கூடாதுன்னா, ஏன் கூட கர்த்தர் இருக்கிறார். நல்ல கையை தட்டி நம்முடைய கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். Praise God, hallelujah. அவனுக்கு நீங்கள் பயப்படாதீருங்க, சத்துருக்கும் நீங்க பயப்படாதீங்க, மந்திரவாதத்துக்கு நீங்க பயப்படாதீங்க. ஏன் நீங்க அவனுக்கு பயப்படக்கூடாதுன்னா, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமா சொல்றேன், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, எது இருக்கிறதோ இல்லையோ, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறபடியினால் நீங்கள் எதற்கும் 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 பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ரெண்டு நாட்களாய் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த ஒரு வார்த்தையை லீட் பண்ணார். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிடுச்சு. அவங்க எல்லாம் ரொம்ப பலசாலியா இருக்கிறாங்க, நாங்க ஒல்லியா இருக்கிறோம். அவர்கள் ராட்சதர்களாய் இருக்கிறார்கள், நாங்கள் ஏனாக்கின் புத்திரரை போல அவர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் வெட்டுக்கிளியை போல இருக்கிறோம். பத்து பேர் இதைத்தான் சொல்றாங்க, மைனஸ் தான் பேசுறாங்க. பத்து பேர் மைனஸ் பேசுறாங்க. ரெண்டு பேர் காலேப்பும் யோசுவாவும் ரெண்டு பேர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள், நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணாதீர்கள். நீங்க பார்த்ததை காட்டிலும் நாங்க ஒன்ன பார்த்தோம். நாங்க என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த தேசத்தை இதுவரை ஆக்கிரமித்த, இதுவரை ஆளுகை செய்த அந்த அந்நிய நிழல் அந்த தேசத்தை விட்டு விலகி போய்விட்டது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் எனக்கு தீர்க்க தரிசனமாய் சொன்னார். இந்த ஜூலை மாதம் முடிவதற்குள்ளாய் உங்க வீடுகளில் இருக்கிற, உங்கள் சரீரத்தில் இருக்கிற, உங்க வாழ்க்கையில் இருக்கிற, உங்க பிள்ளைகளில் இருக்கிற சில அந்நிய நிழல், சில அசுத்த நிழல், சில ஆவியின் நிழல் விலகி போக போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எங்க இருந்து விலகி போச்சு? அவர்களை விட்டு என்ன செஞ்சுச்சு? யாரை விட்டு? எந்த இடத்தை விட்டு? கானானை விட்டு விலகி போயிடுச்சு.
எதை விட்டு விலகி போச்சு? நல்லா அந்த வார்த்தை சொல்லுங்க. எதை விட்டு? கானான் யாருக்குரியது? கானான் எனக்குரியது. கானான் தான் என் வாக்குத்தத்தம். கானான் தான் என் என் தீர்க்க தரிசனம். கானான் தான் என்னுடைய எதிர்காலம். கானான் தான் என்னுடைய டெஸ்டினேஷன். என் இலக்கு என்னதான்? கானான். என் ஆசீர்வாதம் எது? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. கானான். என் எதிர்காலம் எது? கானான். என் சந்ததிக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணது எது? சொல்ல மாட்டேங்கிறீங்களே. கானான். நானூத்தி முப்பது வருஷம் அடிமையில இருந்துட்டேன். நானூத்தி முப்பது வருஷம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா வேலைக்காரனா பல பிரச்சனை அனுபவிச்சேன். இப்ப எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஹோப் என்னது சொல்லுங்களேன்? கானான். என் எதிர்காலமே கானான். என் வாக்குத்தத்தம் கானான். என் தீர்க்க தரிசனம் கானான். என் சந்ததிக்கு கர்த்தர் கொடுத்த பெரிய பிளஸிங் கானான். இப்ப இந்த கானான் மேலதான் என்ன இருக்குது? ஒரு நிழல் இருக்கிறது. இந்த கானான் மேலதான் ஏதோ ஒரு நிழல் இருக்கிறது. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தின் மேல இன்றைக்கும் முழுவதுமாய் நம்மை சுதந்திரிக்க முடியல. தேவன் கொடுத்த நன்மைகளை முழுசா பெற்றுக்கொள்ள முடியல. காரணம், அந்த ஆசீர்வாதத்தின் மேல ஏதோ ஒரு அந்நிய நிழல் இருக்கிறது. இந்த சரீரம் தேவன் எனக்காய் உண்டு பண்ணின கானான். ஆனால் இந்த சரீரம் அநேக நேரத்தில் ஏதோ ஒரு நிழல் ஆளுகை செய்கிறது. என் பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், என் பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்த தீர்க்க தரிசனம், என் பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்த சுதந்திரம். ஆனால் அநேக நேரத்தில் என் பிள்ளைகளின் மேலே ஏதோ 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 ஒரு நிழல் ஆளுகை செய்கிறது. இந்த ஜூலை மாதம் இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்கள் சரீரத்தின் மேல, உங்க வீட்டின் மேல, உங்க பிள்ளைகளின் மேல, உங்க எதிர்காலத்தின் மேல, உங்க வாக்குத்தத்தத்தின் மேல இதுவரை ஆளுகை செய்த, இதுவரை ஆக்கிரமித்த சகல அந்நிய நிழல் இந்த வாரத்தில் விலகி போக போகிறது, விலகி போக போகிறது. ஹல்லேலூயா. எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்தான் ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நிழல் இருக்கக்கூடாதுங்க. அந்நிய நிழல் இருக்கக்கூடாது. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தின் மேல அந்நிய நிழல் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. நிழல், ஏதோ ஒரு அந்நிய நிழல் இன்றைக்கும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. கானான் எனக்கானது. கானான் என் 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 டெஸ்டினேஷன் கானான். அது எனக்கும் என் சந்ததிக்கும் கர்த்தர் இலவசமாய் வாக்குத்தத்தமாய் கொடுத்தது. தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேல இன்றைக்கும் எனக்கு தெரியாமலே பல அந்நிய நிழல் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது.
இதைத்தான் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார். உன் குடும்பத்தின் மேல ஆளுகை செய்த சில அந்நிய நிழல் இந்த ஜூலை மாதம் முடிவதற்குள்ளாய் அது விலகி போக போகிறது. அது விலகி போக போகிறது. ஏ நல்ல கையை தட்டி ஆமென்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. சில அந்நிய நிழல் விலகி போக போகிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாமலே நிறைய ஆக்கிரமிப்பு என்ன செய்யுது? நானூத்தி முப்பது வருஷம், நல்லா கவனிங்க, நானூத்தி முப்பது வருஷம் இந்த அந்நிய நிழல் எது மேலதான் இருந்துச்சு? கானான் மேல. அதனால தான் இவர்கள் சுதந்திரிக்க முடியல. அதனால தான் அந்த நன்மையை பார்க்க முடியல. அதனால தான் அந்த ஆசீர்வாதத்தை மீட் பண்ண முடியல. அதனால தான் அந்த டெஸ்டினேஷன், அந்த இலக்கு, அந்த ஆசையை அவர்கள் அனுபவிக்க முடியல. காரணம், நானூத்தி முப்பது வருஷம் இந்த நிழல் கானான் தேசம் முழுவதையும் மூட ஆரம்பித்தது. எப்பொழுது காலேப்பும் எப்பொழுது யோசுவாவும் அபிஷேகத்தோடு வல்லமையோடு தேவ ஆவியினால கானான்ல கால் வைத்தார்களோ அப்பொழுதே அசுத்த ஆவி அந்த தேசத்தை விட்டு வெளியேறினது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நிழல் விலகி போகணும் அப்படின்னா பாஸ்டர் வீட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, உங்க கால் போதும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த வார்த்தை கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். சில அந்நிய நிழல், எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? விலக போகுது. நான் மறுபடியும் இது விலகினா தான் நீங்க என்ன செய்ய முடியும்? உள்ள போக முடியும். இது விலகாத பட்சத்துல நீங்க என்ன செய்ய முடியாது? உள்ள போக முடியாது. இது விலகணும். இது விலகணும்னா நீங்க உள்ள போகணும்னா தேவ ஆவியை பெற்றுக்கொள்ளணும். சும்மா போக முடியாது. போனது பன்னெண்டு பேரு, நிழல் விலகினதை பார்த்தது எத்தனை பேரு? ரெண்டே ரெண்டு பேர். மீதி பத்து பேருக்கு என்ன நடந்துச்சு? அவன் பிரச்சனை தான் பார்க்கிறான். ஏ, எப்ப போனாலும் நாம் பிரச்சனையை பார்க்க கூடாது, அசுத்த ஆவி விலகி போறதை பார்க்கணும். இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆவியினால் நிரப்ப போகிறார். நீங்க உங்க வீட்டுல போய் இன்னைக்கு உங்க வலது கால வச்ச மாத்திரத்துல உங்க வீட்டில் இருக்கிற சில மந்திரவாதத்தின் நிழல், உங்க வீட்டில் இருக்கிற சில சாபத்தின் நிழல் இன்றைக்கு இன்றைக்கு விலகி போக போகிறது. நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. அது எத்தனை வருஷம் ஆக்கிரமிப்பு பண்ணாலும், வருஷம் வருஷமா இருக்கலாம், ஜெனரேஷன் ஜெனரேஷனா சில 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 அசுத்த ஆவி, அந்த அந்த ஸ்பிரிட் உங்க குடும்பத்தின் மேல நிழலை போல இருக்கலாம். ஆண்டவர் இந்த ஜூலை மாதத்துல அந்த நிழலை அந்த நிழலை விலகி போக செய்ய போகிறார். அந்த நிழல் விலக போகிறது. ஏ நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. அந்த நிழல் விலக போகிறது. சபை சரியாய் கவனிக்கட்டும். இந்த நிழல் ஆக்கிரமிக்கிற பட்சத்துல, இந்த நிழல் இருக்கிற பட்சத்துல சபை கானானுக்குள் போக முடியாது.
கானானின் ஆசீர்வாதத்தை நீங்களோ உங்க பிள்ளைகளோ அனுபவிக்கணும்னா நிழல் விலகி போகணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? குறைவு நிறைவானது வரும் பொழுது குறைவு ஒளியணும்னா நிறைவு என்ன செய்யணும்? வரணும். நிறைவு வராத பட்சத்துல குறைவு என்ன செய்யாது? ஒளிந்து போகாது. இந்த வார்த்தையை கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எத்தனை வருஷமா உங்க குடும்பத்துல ஆக்கிரமிப்பு பண்ணின, எத்தனை வருஷமா உங்க குடும்பத்தின் மேலிருந்த சில சாபத்தின் நிழல், சில மந்திரவாதத்தின் நிழல், சில விபச்சாரத்தின் நிழல், சில ஜெனரேஷன் ஜெனரேஷனா தலைமுறை தலைமுறையா தொடர்ந்து கொண்டிருந்த சில சாபத்தின் நிழல் இந்த ஜூலை மாதத்தோடு உன் குடும்பத்தை விட்டு, உன் கணவனை விட்டு, உன் மனைவியை விட்டு, உன் பிள்ளையை விட்டு, உன் பொருளாதாரத்தை விட்டு, உன் பணத்தை விட்டு, உன் வேலையை விட்டு, உன் பிசினஸை விட்டு அது விலகி போக போகிறது. அது விலகி போக, ஏ நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. அது விலகி போக போகிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். சில ஆவி விலக போகிறது. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன், இந்த நிழல் விலகி போச்சுன்னா, இது விலகி போன அடுத்த செகண்ட்ல உன்னதமானவருடைய கர்த்தருடைய நிழல், உன்னதமானவருடைய ஆண்டவருடைய நிழல் என் குடும்பத்தின் மேல நிழலிடும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சத்தமாத்த ஒரு ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க, அந்நிய நிழல் விலக போகிறது, ஆண்டவரின் நிழல் வரப்போகிறது. நல்லா சத்தமா சொல்லுங்க, அந்நிய நிழல் விலக போகிறது, ஆண்டவரின் நிழல் வரப்போகிறது. பைபிள் வாசி, பறந்து காக்கிற பறவையை போல என் ஜனத்திற்கு நான் ஆதரவாய் இருப்பேன். இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இதுவரை ஆக்கிரமித்த, இதுவரை ஆளுகை செய்த சில அந்நிய நிழல் உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு, உங்கள் சரீரத்தை விட்டு இப்பொழுது விலகப் போகிறது. ஆண்டவரின் நிழல், பறந்து காக்கிற பறவையின் நிழல், பறவை நிழல் இன்றைக்கு வெளிப்பட போகிறது. எத்தனை பேர் பெற்றுக்கொள்வதற்கு ரெடியா வந்திருக்கிறீங்க? இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன். இன்னைக்கு உங்க வீட்டுல போய் நீங்க கால் வைக்கும் பொழுது சில ஆவி, சில நிழல் விலக போகிறது. சில ஆவி விலக போகிறது. வியாதியை கொண்டு வந்த சில ஆவி விலக போகிறது. வியாதியை கொண்டு வந்த சில ஆவி விலக போகிறது. கடன் பிரச்சனையை கொண்டு வந்த சில ஆவி விலக போகிறது. எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? ஆண்டவருடைய வார்த்தையை உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அது விலகுச்சுன்னா பறந்து காக்கிற உன்னதமானவருடைய நிழல், அந்த செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் உண்டு என்று நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். அவர் செட்டைகளின் கீழே வாதை இல்லை, அவர் செட்டைகளின் கீழே பொல்லாப்பு இல்லை. அந்த செட்டைகளின் கீழே சிங்கத்தின் மேல் நடக்க முடியும். அந்த செட்டைகளின் கீழே இருக்கிற நான் விரியன் பாம்பை, பால சிங்கத்தை, வலு சர்ப்பத்தை மிதித்து போட முடியும். காரணம், வேறே ஆவியின் நிழல், வேறே ஆவியின் நிழல். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?